சரி சரி பரவாயில்ல, அதனால் என்ன இருக்குது, அதனால் பரவாயில்லைங்கிறீங்களா? ஓகே ஓகே இளங்கோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா இளங்கோ? என்ன ஸ்பெஷல் அங்கே? நானும் கமெண்ட் போட்டேன் வித்யா, நேற்று நீங்கள் பார்க்கல. ஆமாம், கமெண்ட் நான் பார்க்கலையா? சாரி சாரி அமரன், நான் பார்க்கலண்ணா. நான் பார்க்கும்போது கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிடுறேன் சரிங்களா? கொஞ்சம் லேட்டாக ரிப்ளை ஆனால் மன்னிச்சிடுங்க. ஏதோ ஒரு வேலை இருந்தே இருக்கா, என்னத்தை எத்தனை வேலை பார்க்கறது சொல்லுங்கள். ம் உங்களுக்கு தங்கச்சி இருக்காங்களா, லைவ் போடுறாங்களான்னு கேட்டேன். தங்கச்சி இருக்காங்க. தங்கச்சிலாம் லைவ் போடுறதில்ல, அவங்க நர்சிங், அவங்க நர்ஸாக ஒர்க் பண்ணுறாங்க ஹாஸ்பிட்டலில். அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஓகேங்களா. அதுக்கப்புறம் அவங்களுக்கு மேரேஜ் ஆக போகுது தை மாதம், தை இருபத்தி ஏழு எட்டு பாப்பாவுக்கு மேரேஜ் சரிங்களா. ஸோ என்ன தங்கச்சியவே கேட்குறீங்க எல்லாரும்? No sorry Vidya. Okay okay Amaran. அக்கா சாப்பிட்றீங்களா? சாப்பிட்டுட்டேன் கவி சிஸ்டர். எங்கே வந்துட்டு ஓடிட்டீங்க? லைவுக்கு லைக் கொடுத்துட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம், நானும் பாப்பாவும் சாப்பிட்டோம். நான் சிக்கன் குழம்பு சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? சிக்கன் குழம்பா? பாரு நான்வெஜ்ஜா? Okay okay. நாங்கள் சுரக்காய் குழம்பு தான்ப்பா, நான்வெஜ்லாம் இல்லை. எங்கள் வீட்டில் நான்வெஜ் வந்து சண்டே மட்டும்தான், மற்ற நாட்கள் இல்லை. ம் ஓகே. வாங்க தமிழன் தம்பி, வாங்க வினோத் தம்பி, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு, அடிக்கடி லைவுக்கு வர மாட்டேங்கிறீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, என்ன பண்ணுறது உங்களை? Good afternoon. சாப்பிட்டாச்சு தம்பி, எப்படி இருக்கீங்க? நேற்று நீங்கள் லைவ் லேட்டாக வந்தீங்களா, அதனால தான் கேட்டிங்களா இன்றைக்கி எப்போ லைவ் வரேன்னு? Okay okay Amaran. So நான் பார்க்கல அமரன், சாரி அமரன். நான் வேலையாக இருப்பேன் முக்கால்வாசி, இந்த பிள்ளைங்கிட்ட தான் சொல்லியிருக்கோம், பாய் பிள்ளைங்க இதுங்க தான் வச்சிட்ருக்கோங்க. சாரி அக்கா. It's okay sister, பரவாயில்ல, ஏதாவது வேலையாக இருந்திருப்பீங்க அதனால் போயிருப்பீங்க. It's okay, no problem. சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? எங்கே வினோத் தம்பி சாப்பிட்டீங்களா? எங்கே ஆன்சரே காணோம். லைவுக்கு லைக்கு கொடுங்கன்னு சொன்னால் லைக் கொடுக்காமே ஓடி போயிடாதீங்க.
புதிய உறவுகள் ப்ளீஸ் லைக் பண்ணிட்டு வாங்க மக்களே. இன்னும் ஒரு நாலு லைக் தான், அதுக்கு போய் எப்படி கஷ்டப்படுத்துறீங்க? போட்டு விடுங்கள், நாங்கள் போய் பொழப்ப பார்க்க வேண்டாமா? சரி அக்கா, கடையில் இருக் இருக்கிறேன். ஓகே, கடையில் இருக்கீங்களா? அதனால தான் லைவ் வர முடியலையா? என்ன அம்முக்குட்டி அது? சாமி நீரா? அது எது கையில் எடுத்துட்டு இருக்க? ஓகே, பரவாயில்ல வா, பரவாயில்ல வினோத் தம்பி, பரவாயில்ல. ம், டைம் கிடைக்கும் போது வாங்க. ஆ ஓகே ஓகே, வச்சுக்கோ வச்சுக்கோ. போய் நீ எங்கேயும் விளையாடு போ. சூப்பராக இருக்குது. ம் ம் சூப்பராக இருக்குடா. ம் வாங்க, வந்துட்டேன். பருப்பு சாதம் வந்துட்டீங்களா? எங்கே அடிக்கடி நடுவில் ஓடிடுறீங்க? என்ன ஒரு மூணு லைக் தான் போடுங்க. இருபத்தி ஏழாவது லைக் போட்டிங்களா சிஸ்டர்? Thank you sister, ரொம்ப நன்றி. வினோத் தம்பி நீங்களும் போட்டுருங்க. நீங்கள் தான் இன்னும் லைக்கை போடல போல இருக்கே. போட்டிங்களா இல்லையா லைக்கை? சாப்பிட்டாச்சாக்கா? சாப்பிட்டேன் தம்பி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? முதல்ல லைக்கை போட்டுருங்க. இன்னும் ரெண்டு லைக்கு தான். ஆமாங்க, இன்னும் ரெண்டு லைக்கு தான். கரெக்டாக சொல்கிறீங்க, இன்னும் ரெண்டு லைக்கு தான். ஆமாம் ஆமாம். பாப்பா
பாப்பா என்ன பண்ணிட்டா?
பாப்பா சும்மா விளையாண்டுட்டு இருக்கு.
பாப்பா என்ன பண்ணிட்டா?
லைக் போட்டிங்களா?
பாப்பா என்ன பண்ணிட்டா?
ஓகே. அதுவா, அது நீர் எடுத்து பாப்பா விளையாண்டுட்டு இருக்கேன். ம்.